பெண்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு வலியை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பெண்களுக்கு Periods டைமில் இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனையினால இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வயதானதுக்கு அப்புறம் மெனோபாஸ், அதாவது Periods நின்னதுக்கு அப்புறம் இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெண்கள் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 3 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லாவே சரியாகும். என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு உளுந்து. நீங்கள் உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்துட்டு கஞ்சியாவோ இல்லை களி செஞ்சோ நீங்கள் வாரத்துக்கு 2 நாட்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டே வரப்போ உங்களுக்கு இடுப்பு எலும்பு நல்லாவே வலிமையாகி இடுப்பு வலி சரியாகும். செகண்ட் வந்துட்டு எள்ளு. நீங்கள் எள்ளு கருப்பட்டி சேர்த்து உருண்டை செஞ்சியோ இல்லை நல்லெண்ணெய் உணவில் அதிகமாகவோ எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் இடுப்புக்கு நல்லாவே வலிமையை கொடுக்கும். மூன்றாவது வெண்பூசணி ஜூஸ். நீங்கள் வெண்பூசணி ஜூஸ் எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக எடுத்துகிட்டே வரப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, அதனால இடுப்பு வலி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்லாவே சரியாகும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.